பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில பயின்று வரும் 3 மாணவிகள் பாத்தீங்கன்னா தங்களுக்கு தாவரவியல் மற்றும் இசை பாடங்களை கற்பிக்கும் 2 ஆசிரியர்கள் உடல் ரீதியாக இடையூறு விளைவிக்கும் வகையில பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறியிருக்காங்க. அவர்கள் எங்கள் உடலில் அனுமதி இல்லாமல் கை வைக்கிறாங்க
பாட்னி சாரும் மியூசிக் சாரும் வந்துட்டு பேட் டச் தான் பண்ணுவாங்க. விட்டு தொடைய தட்டுறதும் முதுக பிடிச்சி தட்டுறதும் அந்த மாதிரி தான் பண்ணுவாரு. இடுப்புல கை வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நாங்க டான்ஸ் ஆடும்போது அவர் பாக்குற இடமே ஃபுல்லா தப்பான பார்வையா தான் இருக்கும்.
என அவர்கள் முகத்தை மறைத்துக் கொண்டு வெளியிட்ட வீடியோவில் உருக்கமாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருது. பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கடும் அதிர்வையும் ஆத்திரத்தையும் உருவாக்கியிருக்கு. சம்பவம் குறித்து போலீசார் மற்றும் கல்வித்துறை விசாரணையும் தொடங்கியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்துல இதுவரை யாரையும் கைது செய்யப்படவில்லை. குழந்தைங்க பாத்தீங்கன்னா பெற்றோரை விட அதிக நேரம் பள்ளியில தான் செலவிடுறாங்க. பெற்றோர்கள் நம்பி அனுப்புவதே பள்ளிக்கு தான். அந்த பள்ளியில் இது போன்ற ஆசிரியர்கள் தவறாக நடந்து கொள்ளும் சம்பவம் பெற்றோர்களிடம் மிகவும் வருத்தத்தை தான் ஏற்படுத்துகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.